அண்ணனுடைய பிறந்த அன்று வள்ளியம்மா பேராண்டி வால்யூம் ஒன் மியூசிக் ஆல்பம் பிரஸ் மீட்டர்ஸ் செஞ்சிருக்காரு இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ப ரஞ்சித் இசையமைப்பாளர் டி இமான் சிவகாமி ஐஏஎஸ் சிங்கர் அந்தனி தாசன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க மேடையில் இருக்கிற இம்மன் அண்ணன் அவங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வார்த்தைகள் ஏன்னா நிறைய யங் டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து தொடர்ந்து வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நல்ல விஷயங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நல்ல விஷயம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே இருங்க அண்ட் அன் அண்ணன் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இங்கே இருக்கிறது அண்ட் சிவகமேயேஸ் மேடம் பயங்கர இன்ஸ்பை இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன் ஸோ அவங்க இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் கல்பனா அம்பேத்கர் நல்லா இருந்தது ஓகே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அறிவுக்கு வந்து பிறந்தநாள் நல்ல வாழ்த்துக்கள் தான் அறிவு வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் பண்ணுறப்ப தான் ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ண அறிவை உதயா மூலமாக தான் நான் பார்த்தேன் அறிவு வந்து ஃபஸ்ட்டு பாடினதே வந்து அம்பேத்கருடைய அந்த வாழ்க்கை வரலாறை அவர் வந்து பாடினார் எனக்கு ஃபஸ்ட் டைமாக என்ன சொல்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு கலை இலக்கியங்களில் கலை இலக்கியத்தை அரசியல் படுத்தோன்னா அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு ஈமாக இருந்தது அப்படி தான் சினிமாவுக்குள்ளேயே வந்தோம் ஸோ கலை இலக்கியங்களை அரசியல் வடிவமாக்கணும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஸோ கலை மக்களுக்கானது நம்ம பயன்படுத்துகிற கலை அது அரசியல் தன்மையோடு இருக்கணும் அப்படின்றது தான் யோசனை ஸோ அந்த யோசனைக்குள்ளே இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அந்த அடிப்படையில் அறிவு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக நான் வந்து பார்க்குறேன் இந்த இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் வந்து இந்த மியூசிக் வடிவத்தில் அதுவும் மொழி ரீதியாகவும் சரி அறிவு வந்து ஏற்படுத்தின தாக்கம் வந்து மிகப்பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து அன்றைக்கி ஃபஸ்ட் டே அறிவு முன்னாடி வந்து பாடி காட்டின அறிவு அதிலிருந்து இருக்கிற கிட்ட இருக்கிற ஒரு மாற்றத்தை நான் தொடர்ந்து அவன் கூடவே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அண்ட் வந்து காலாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து அவனுக்கு எழுதுனா ஒரு பெரிய சாங் ஒன்று எழுதுனா அதுவும் வந்து ஒரு போராட்ட பாடல் தான் அது அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது காலா திரைப்படங்களில் அண்ட் வந்து அவன் வந்து எழுதின காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்ல அறிவு எழுதின பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்களை வந்து எழுதியிருந்தான் அண்டு என்னைக்கே பாடலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அறிவு சில பாடல்களை அதில் வந்து எழுதியிருக்கான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அப்போதான் தான் அறிவுடைய அந்த லிரிக் அந்த அரசியல் தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க முடிஞ்சுது அந்த அறிவுக்கு ஒரு அரசியல் தன்மை இருந்தது இங்கே என்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே அறிவும் பாபுசேப் அம்பேத்கருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவனாக இருந்தது வந்து எனக்கும் அறிவுக்கும் ஒரு பெரிய நெருக்கத்தை வந்து உண்டாக்குச்சு ஸோ அது அதன் அடிப்படையில் தான் அறிவு கூட ரொம்ப நெருங்க முடிஞ்சது ஆனால் அதே நேரத்தில் அரசியல் தன்மையை அரசியல் கருத்துக்களை எப்படி வந்து எளிவு வடிவமாக மாக்கி மெயின் ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்மில் வந்து ஆடியன்ஸை வந்து கனெக்ட் பண்ணுறது இது ஒரு பெரிய சவால் ஆக்சுவலி இப்போ நான் திரைப்படம் எடுக்க வரப்போ கூட வந்து நம்ம கதை அப்புறம் நம்ம யோசிக்கிற அரசியல் தன்மை வந்து இங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுமா இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றதே வந்து சந்தைப்படுத்துதலில் தான் ஒரு மெயின் ஃபோக்கஸாக இருக்குது அண்ட் வந்து அதை வந்து வணிகம் மயமாக்குதல் இல்லை வந்து அது வணிகத்துக்கு உட்பட்டிருக்கா இங்கே சந்தைப்படுத்துகிறவர்கள் யார் சந்தையில் யார் பொருளும் வாங்குறது ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ இப்படி இருக்கிறப்போ சந்தையாளர்கள் இந்த மாதிரியான அரசியல் தன்மை உள்ள அதுவும் வந்து தலித்துகளுடைய லைஃபை அடிப்படையாக கொண்ட அரசியல் தன்மை உள்ள விஷயங்களுக்கு வந்து எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த காலகட்டத்தில் தான் எங்களுடைய வாழ்க்கை அதாவது திரைப்பயணத்துலையும் சரி இசை அப்படியும் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ அப்படி வந்து அறிவு வந்தப்போ அறிவுடைய ஸ்டைல் இருக்குல்ல வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் அண்ட் அந்த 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 தன்னை வெளிப்படுத்துதல் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு லாங்குவேஜாக இருந்தது அண்ட் உலக அளவில் இன்றைக்கி வந்து இந்திய ஆர்டிஸ்ட் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் அந்த ரேப்பு இது வந்து வந்து பயங்கர பாப்புலர் மியூசிக்காக இருக்கிறதுனால ஒரு பாப்புலர் மியூசிக்கோட வடிவத்தில் அறிவு பாடுறதுனால அது ஒரு பாப்புலர் மீடியம் ஒரு பாப்புலர் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக அது கனெக்ட் ஆச்சு ஸோ அப்படி ஈஸியாக கனெக்ட் ஆகிறப்போ அறிவு பாடுற பாடல்கள் இருக்கிற அரசியல் தன்மையும் வந்து அவங்க கிட்டே போயிட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுது இது ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பார்க்குறேன் ஸோ ஒரு மீடியம் கையாளுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்கே பாப்புலராக இருக்குது அந்த மீடியம்குள்ளே நம்ம விரும்புகிற அரசியல் தன்மையை அதோட மீடியத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்ணுறப்போ இங்கே இருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிறத வந்து என்னால் வந்து ஈஸியாக பார்க்க முடிஞ்சது அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சிது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப சாதாரணமாக இது வந்து கிடச்சிடாது ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாமல் நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்க வந்து இருந்திருக்கிறாங்க அதுக்கு வந்து முக்கிய முக்கியமான காரணம் அதுக்கு முக்கிய முக்கியமான உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம் அந்த வந்து தலித் சுப்பையா சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து மேடை தோறும் வந்து நிறைய பாடல்களை வந்து பாடியிருக்காங்க ஆனா அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சம சூப்பரா இருக்கும் ஆனா ஆடியன்ஸை போயிட்டு வந்து ரீச் ஆயிருக்காது சோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலே இருந்தது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மெயின்ஸ்ட்ரீம் மியூசிக் இல்லாத மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண முடியாத தனி இசை கலைஞர்கள் எக்கச்சக்கமா இருந்தாங்க ஸோ ஆனால் வந்து வேர்ல்டு லெவலில் பார்க்குறப்ப தனி இசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது அவங்களால முடிஞ்ச பாடல்களை பாட முடிஞ்சது குறிப்பாக வந்து பிளாக் இசை கலைஞர்களை நம்ம வந்து இதில் வந்து நிறைய ஆஃப்ரிக்கன் மியூசி மியூசிஷியன்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் அது கென்றி கிளாமில் இருந்து எக்கச்சம் பியான்ஸு கென்ரி கிளாமரு அண்டு இவங்களாம் தான் நமக்கு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க கென்றி கூட இப்போ ரீசெண்டான ஒரு விஷயம் ஒரு சாங் கூட வந்தது அண்டு அவங்கள பார்க்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையாகவும் இருந்தது அவங்க பில்லியன்ஸ் கணக்கில் மக்களை ரீச் பண்ணாங்க பெரிய அளவில் அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் ரீச்ல இருக்கிறாங்க ஆனால் வந்து நம்மளால ஏன் இது இங்கே வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்வியை நோக்கி தான் இந்த என்ன சொல்கிறது இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து போச்சு இன்றைக்கி வந்து அறிவு கேஷ்லெஸ் கலெக்டிவ்ல வந்து பாடுனதுக்கு அப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதுல வந்தாங்க நிறைய பேர் பாடுனாங்க அப்படியே வந்து மெயின் ஸ்ட்ரீம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பிச்சாங்க குறிப்பா அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த தனுஷ் அவர்கள் வடசென்னை படத்தில் வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அண்ட் என்னுடைய திரைப்படங்களில் அறிவு தொடர்ந்து எழுதுறது நீயே ஒலி அப்படின்ற பாட்டு சார்பட்டா பரம்பரையில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்து ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து அதில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வந்து அதை ஈஸியாக இலகுவா மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து ஒரு கை தேர்ந்தோனா மாறி இருக்கிறதுன்னு நினைக்கிறப்போ வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது